Welcome to Aravinth story.
ஆயிரம் ரூபா தான் இருந்தாலும் என்ன பாரு, ஆயிரம் ரூபா தான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்து ஏதோ உழைச்சி கொடுத்து நல்லா சம்பளம் கொடுத்துருக்காரு.
நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா free guy. ஒரே என்டர்டெயின்மெண்ட்டாக காமெடியாக இருக்கும். வேறு கேமுக்குள்ளே போயிடுவாங்க.
நேற்று ஒரு ஐநூறுவா டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க.
கேமுக்குள்ளே போயிட்டு அவருக்கு நடக்கிற சம்பவங்கள்லாம் ஹெலிகாப்டரு ஷாட்டு, அப்புறம் கூலிங்காக போலோ சாப்பிட்டு நீங்கள் பாப்கார்ன் சாப்பிட்டும் பார்க்கலாம், இல்லைன்னா செவனப்பு குடிச்சிக்கிட்டும் பார்க்கலாம்.
ஐநூறுரூவா ஒரு டாக்குமெண்ட் எத்தனை மணிக்கு? பதினொரு மணிக்கு கிளம்புவேன். செம்ம பார்க்குறாரு. அப்புறம் எங்க குடிச்சாலும் குடிச்சு என்ன தெரியுமா? குடிச்சானா அங்கே இருக்கிற விட அது பிரச்சனை இருக்குடா.
லவ்வும் இருக்கும், அவரோட ஆக்டிங் நல்லாயிருக்கும், தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்.
நான் நான் சொல்றேன் பட்
சே மூவி ரேட்டிங்கு டென்னுக்கு செவன் பாயிண்ட் ஒன்று.
ஜோதி மாரியம்மன் இருக்கு இல்ல இருக்குல்ல, பாலக்காட்டு அங்கே உள்ள போனோம்னா அந்த ஒரு மெடிக்கல் கடை பக்கத்துல தான்.
டிவியில் போட்டு பாருங்கள். ஹெச்டி பிரிண்டாக டவுன்லோட் பண்ணி மூவிஸ் டாவ்லேருந்து டிவியில் போட்டு பாருங்கள்.
சொல்றாரு கண்டாக்டர் வந்து எனக்கோட கண்ணு இடையில இடையில கூசுது.
மறந்துடாமல் லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, ஷேர் பண்ணுங்கள்.
நேர் பார்வை சைடு
கம கமெண்டில் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் உட்கார்ந்து நூறு தான் உனக்கு தெரியும்.
திட்டினாலும் திட்டுங்க, பாராட்டினாலும் பாட்டுங்க, உங்கள் விருப்பம்.
இப்ப நீ போயிட்டு இருக்க, இப்ப சைடுல யாரோ வராங்கன்னா உனக்கு அறிவு தெரியும்.
இருபத்தொன்னில் வந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் படம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், மைண்டு ரிலாக்ஸ் ஆகும்.